Sir வணக்கம்.
சார் வணக்கம்.
இப்போ ரீசெண்டாக விகடன் மேகசினோட வெப்சைட் வந்து முடக்கப்பட்டிருக்கு. ஐஎன்பி மினிஸ்ட்ரி வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க அந்த வெப்சைட்டை. ஸோ இப்போ முக்கியமான ஒரு கேள்வி தமிழ்நாட்டில் எழுது, ஊடக சுதந்திரம் எந்த அளவில் இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. விகடன் ஒரு கான்ட்ரவர்ஷியலான கார்ட்டூன் பப்ளிஷ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் இது நடக்குது. ஸோ இந்த ஹோல் இஷ்யூ எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப நாஸ்டி திங், அதாவது முடைநாற்றம் எடுக்கக்கூடிய ஒரு காரியம். மோடி கவர்மெண்ட் செய்த முடைநாற்றம் எடுக்கக்கூடிய ஒரு காரியம். இது கருத்து சுதந்திரத்தின் மீதான அப்பட்டமான தாக்குதல். அது என்ன கார்ட்டூனு? ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் பிரதமர் மோடியும் அமெரிக்காவில் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. மோடி வந்து முழுவதும் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டிருக்கிறார். He was chained. இது எதைக்காக, எதை சொல்லுவதற்காக, உணர்த்துவதற்காக போடப்பட்ட கார்ட்டூன்னா, இந்தியாவிலேருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை கை கால்களில் விலங்கிட்டு அமெரிக்க போர் விமானங்களை கொண்டு வந்து இந்தியாவில் இறக்குறாங்க. அவங்கள விலங்கிடப்படக்கூடாது, அதுக்காக ஏற்பாடு பண்ணுங்கள், அவங்கள நாடு கடத்துறது தவறு இல்லை, ஆனால் விலங்கிடாமல் அடத்துங்கன்னு மத்திய அரசிடம் எல்லா எதிர்க்கட்சிகளும் கோரிக்கை வைத்தும் கூட இல்லை, அவங்க நாட்டு சட்டம் அப்படிதான்னு சால்ஜாப்பு பேசினவங்க தான் ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சரும், வாயை திறக்காமல் மௌனம் காத்த மோடியும். மோடி ட்ரம்ப்போடு உட்காந்து பேசிகிட்டு இருக்கார். உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா போயிருந்தார். ட்ரம்ப்போட மோடி உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய அந்த க்ஷணம், அந்த நேரம், அந்த நொடி, அங்கேருந்து நூற்றி பதினெட்டு இந்தியர்கள் வந்து கை கால்களை விலங்கிடப்பட்டு அமெரிக்க போர் விமானங்கள் மூலம் இந்தியாவில் கொண்டு வந்து இறக்கப்பட்டாங்க. ஸோ அதை உணர்த்துவதற்காக போடப்பட்ட ஒரு கேலி சித்திரம், கார்ட்டூன். அதில் விகடன் ப்ளஸ்ன்னு ஒரு டெடிக்கேட்டடு சப்ஸ்கிரைபர்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் பேஸ்டு வியூவர்ஸுக்கு மட்டும் ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போட்ட ஒரு கார்ட்டூன், ஆனால் அதை விட மெயின் மேகசினில் போட்டது கிடையாது. அது உடனே அண்ணாமலை அதை கையில் எடுத்துக்கிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாராம் ஐஎன்பி மினிஸ்ட்ரிக்கு. அது இப்போ வந்து கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கொண்டு வரப்பட்ட ஐடி ஆக்ட் படி பிரதம மந்திரி இழிவுபடுத்துகிற மாதிரி இதில் இறையாண்மைக்கு ஆபத்தாக ஏதாவது ஒரு செய்தியோ கார்ட்டூனாக இருந்ததுன்னா அதை டேக் டவுன் பண்ண சொல்லி உத்தரவு போடலான்னு இருக்குது. ஆனால் இங்கே அந்த குறைஞ்சபட்ச ஜனநாயகத்தை கூட மோடி கவர்மெண்ட் கடைப்பிடிக்கல. பதினஞ்சாந்தேதி கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, சனிக்கிழமை கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு அண்ணாமலை. பதினாறாந்தேதி காலையில் பிளாக் பண்ணிட்டான். அதில் பிளாக் பண்ண தகவலை அந்த நிறுவனத்துக்கு முறையாக சொல்லலை. வழக்கமாக அப்படி பிளாக் பண்ணால் பிளாக் பண்ணுறதுக்கு முன்னால் அவங்க தரப்பை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. They will give an opportunity to explain their position. ஒரு கைதியை தூக்கில் போடுறதுனா கூட அந்த கைதியை கேட்பாங்கன்னுவான். இன்னும் வெள்ளைக்காரன் சொல்லுவாங்க, நாயை சுட்டு கொல்றதுக்கு முன்னால் கூட விசாரணை நடத்தி தான் சுட்டுக் கொள்வாங்க. இது என்னென்னா சுட்டு கொண்ட பிறகு விசாரணை. அதை பிளாக் பண்ண பிறகு இன்றைக்கி that is பதினாறு, இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க இன்றைக்கி இருபதாம் தேதி நேரடியாக விசாரணைக்கு வரும்படி சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு ஆனந்த விகடனில் ஆனந்த விகடன் நிறுவனத்துக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி அவங்க மினிஸ்ட்ரி முன்னால் அப்பியர் ஆகி சொல்லணும். அந்த விளக்கத்தை ஏற்றுக்கிட்டு வெப்சைட்டு பேனர் ரிலீஸ் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை பேனை அப்சல்யூட் பண்ணாலும் பண்ணலாம். இது முடிவுக்கு பிறகு அவங்க நீதிமன்றத்தை நாடி போவாங்க. விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு பிரதம மந்திரியை விலங்கிட்டு கார்ட்டூன் போடுறது தப்பாக ரைட்டான, அதில் என்ன தப்பு இருக்குது? மன்மோகன் சிங்கை மிக ரொம்ப மன்மோகன் சிங் வந்து U S one two three agreement போடும்போது மன்மோகன் சிங் நாக்க அப்படி காமிச்சிட்ருப்பார். அதுக்குள்ளே இந்திய கொடியும் அமெரிக்க இந்திய கொடியில் அமெரிக்க கொடி மட்டும் இருக்கும் பெரிய அளவில்.
இதுக்கு ஒரு கேலி சித்திரம் என்பது ஒரு கட்டுரையில் நீங்கள் ஆயிரம் வார்த்தை சொன்ன ஒரு கட்டுரையில் தெரிவிக்கிறத விட, கன்வே பண்ணுறதை விட ஒரு கேலி சித்திரம், that's a cartoon, not photo, a cartoon. ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர், ஒரு பொலிட்டிக்கல் கார்ட்டூன் சொல்ல வேண்டிய மெசேஜை சொல்லிடும். வரலாறு பூரா கேப்ரியல் கார்ட்டூன்ஸை பார்த்து யாருக்கெல்லாம் கேலி சித்திரங்களை பார்த்து பயம் வந்திருக்குன்னா சர்வாதிகாரிகளுக்கு தான் பயம் வந்திருக்கு. ஹிட்லருக்கு பயம் வந்தது, கார்ட்டூன் போட்டவன்லாம் தூக்கில் போட்டான். முசோலினிக்கு பயம் வந்தது. ஏன்னா இன்றைக்கும் இருக்கக்கூடிய ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய டின்பாட் டிக்டேட்டர்ஸ்னால் பாருங்கள், அவன் எல்லாருக்குமே பயம் வரும். இராணுவ ஆட்சியாளர்களுக்கு பயம் வரும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அடுத்த முறை மக்களை சந்திக்கணும்னு எண்ணம் இல்லை, மக்களை ஓரளவாவது மதிக்கிற நேசிக்கிற எந்த அரசியல் தலைவரும் கார்ட்டூனிஸ்ட்டை பார்த்து பயப்பட மாட்டான். கார்ட்டூனிஸ்ட்டை பார்த்து பயப்படுறது முழுக்க முழுக்க சர்வாதிகாரிகளுடைய வேலை. அதான் இன்றைக்கி இந்தியாவில் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி வந்து அவன் வந்து சனிக்கிழமை பிளாக் பண்ணிவிட்டு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஆர்டர் போட்டான்றான், அவங்க கைக்கு வரல, பிளாக் பண்ணிட்டான் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி இருபதாம் தேதி இன்றைக்கி ஐஎன்பி மினிஸ்ட்ரியில் என்கொயரி இருக்குது. விகடன் குழுமத்துலேருந்து போகிறாங்க. இப்போ நம்ம பகல் சரியாக பன்னெண்டே முக்காலுக்கு பேசிகிட்டு இருக்கோம். அந்த ரிசல்ட்ஸ் இன்று மாலைக்குள்ளே வந்துடும். ஒரு வியூ என்னென்னா பேனை லிஃப்ட் பண்ணிவிடுவான்னு சொல்கிறாங்க. பேனை லிஃப்ட் பண்ணிட்டான்னா பிரச்சனை முடிஞ்சிடும். பேனை லிஃப்ட் பண்ணாமல் பேனை அப்சல்யூட் பண்ணான்னா இவங்க கண்டிப்பாக ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க, இல்லை சுப்ரீம் கோர்ட்டையே கூட அப்ரோச் பண்ணுவாங்க. ஏன்னா இது ஒரு உங்கள் இப்போ ஒரு கார்ட்டூன்ன்றது வந்து அதாவது வந்து ஒரு ஒரு அவுட்லெட் ஃபார் ஆங்கர்டு பீப்புள். அது அதனால தான் நான் சொன்னேன். அதாவது ஒரு கார்ட்டூன் வந்து ஒரு ஃபோட்டோ சொல்லாத, ஒரு ஆயிரம் வார்த்தையில் ஒரு கட்டுரை எழுதாத விட ஒரு புக்கு, ஒரு முந்நூறு பக்கம் ஒரு புக்கு கன்வே பண்ணாத ஒரு விஷயத்தை ஒரு கார்ட்டூன் கன்வே பண்ணிடும். That's a power of cartoon. நீங்கள் பார்த்தீங்கன்னா வெரி பவர்ஃபுல் கார்ட்டூனிஸ்ட்லாம் தமிழ்நாடு இந்தியாவில் இருந்திருக்காங்க. அவங்கள பார்த்தா மறுபடியும் சொல்கிறேன், யாருக்கு கோவம் வரும்னா நேச்சுரலாக ஜனநாயக பண்புகள் உள்ள எந்த கட்சியை சார்ந்தவனுக்கும் கோவம் வராது. சர்வாதிகாரிகளுக்கு கண்டிப்பாக கோவம் வரும். வரலாறு பூரா அதான் நிலமை. அதான் இன்றைக்கி இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அது பாட்டு எழுதிட்டு அப்படியே மறந்துட்டு போயிட்டுருப்பாங்க. இன்றைக்கி கொண்டு வந்து பொது வெளியில் வச்சாச்சு. இன்றைக்கி வாட்ஸ் ராங்குன்னு கேட்குறாங்க. ஆமாம், என்ன இப்போ வந்து செயின் பண்ணால் என்ன தப்பு பிரைம் மினிஸ்டர்? இன்னொரு விஷயம், இதை நீங்கள் தனித்து பார்க்கக்கூடாது. மோடி கவர்மெண்ட் வந்ததுலேருந்து எத்தனை விதமான எத்தனை விதமான வெப்சைட்ஸ் வந்து பிளாக் ஆகிருக்கு, எத்தனை விதமான நியூஸ் வெப்சைட்ஸை வந்து ரெய்டு பண்ணி எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போயிருக்கான். லாஸ்ட் டைம் அந்த க க இந்த ஏதோ ஒரு முக்கியமான ஒரு சைட்டுங்க, அந்த சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அதை கம்ப்ளீட்டாக அந்த எடிட்டரையே ரெண்டு மாதம் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சு நாலு மாதம் இருந்தார். அந்த சைட்டை பிளாக் பண்ணி கடைசியில் அந்த கன்ஃபிஸ்கேட் பண்ண பொருளை கூட குடிக்கலை. ஸோ இது ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் ஒரு கார்ட்டூனுக்காக ஏற்கனவே ஒரு கார்ட்டூன் போட்டு தான் ஆனந்த விகடன் ஆசிரியர் வந்து ப்ரிவிலேஜ் கமிட்டியில் பதினஞ்சு நாள் தண்டனை விதிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆனந்த விகடனில் ஒரு கார்ட்டூன். அப்போ வெப்சைட்டு கிடையாது, மேகசின் தான். ஆனந்த விகடனில் ஒரு கார்ட்டூன். அந்த கார்ட்டூனில் என்ன போடுறாங்க, ஒரு மேடையில் மூணு அரசியல்வாதிகள் இருக்காங்க, கீழே ரெண்டு பப்ளிக் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறார், அந்த மேடையில் நிற்கிறானேம்மா இடது பக்கத்தில் முதல்ல அவன் தான் வந்து ஜேப்படி திருடன், ரெண்டாவதாக நிற்கிறானே அவன் தாலியாக இருப்பான் பொண்ணுங்களுக்கு, மூணாவதாக இருக்கான்ல ஒரு மந்திரி, அவன் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தையும் சேர்த்து செய்வான் அப்படின்னு. இதுதான் கார்ட்டூன். எம்ஜிஆர் சிஎம்.
உடனே உரிமை மீறல் பிரச்சனை வந்தது. இது வந்து எம்எல்ஏக்களோட உரிமையை பறிக்கிற பிரச்சனைன்னு காங்கிரஸை சேர்ந்த விபி சித்தான் தான் உரிமை மீறல் பிரச்சனை கொண்டு வரார். அதை உரிமை மீறல் குழுவுக்கு அனுப்பிச்சு எம்ஜிஆருக்கு விகடனுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு ஆசை. ஏன்னா அப்போ நிறையா எம்ஜிஆரை கிண்டல் பண்ணி இந்த மாதிரி நிறையா கா கேலி சித்திரங்கள் செய்திகள்லாம் வெளியிட்டிருந்தாங்க. சத்தமே இல்லாமல் ஆனந்த விகடன் ஆசிரியருக்கு பதினஞ்சு நாள் சிறை தண்டனை, பிடிச்சி ஜெயிலில் போடணும்னு உரிமை குழு அவருக்கு தண்டனை கொடுக்குது. ஒரு வெள்ளிக்கிழமை மத்தியானம் இதை கரெக்டாக மூணு மணிக்கு அதை டேபிள் பண்ணுறாங்க அந்த ரிப்போர்ட்டை. அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனந்த விகடன் ஆசிரியர் பாலசுப்ரமணியத்தை அரெஸ்ட் பண்ணி சென்னை புழல் சிறையில் போட்டாங்க. தமிழ்நாடு பூரா பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டது. எல்லாரும் எதிர்த்தாங்க. அகில இந்திய அளவுலேயும் ப்ரெஷர் வந்தது. எம்ஜிஆர் சிஎம், எம்ஜிஆர் என்ன இது எண்பத்தேழு என்ன பண்ணார், திங்கக்கிழமை காலையில் அவரை ரிலீஸ் பண்ணிட்டார். அவர் பெயில் போடல, ரிலீஸ் பண்ணிட்டார். ஆனால் அவர் விடலை, இது வந்து என்னுடைய சுயமரியாதைக்கு இழுக்கு அப்படின்னு மானநஷ்ட வழக்கு போட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் பல வருடங்கள் அந்த கேஸ் நடந்து ஆயிரம் ரூபாய் ஜெயிச்சார். ஹைகோர்ட் ஆர்டரு கருவூலத்துலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், மான நஷ்டமானு செக்காக கொடுக்கணுன்ட்டாங்க. ஆயிரம் ரூபாய் செக்கு வாங்கி அந்த செக்கை கேஷாக மாற்றி ரெண்டு ஐநூறுரூபாவை தனித்தனியாக ஒரு பெரிய ஃப்ரேம் போட்டு அவர் ஆஃபீஸில் இன்னமும் இருக்குது. இது புதுசு இல்லை. இந்த கார்ட்டூன்களுக்காக தண்டிக்கப்படுறதுன்றது வந்து உலகம் பூரா பார்த்தீங்கன்னா டிக்டட்டோரியல் ஆட்டிடியூடு, சர்வாதிகார தன்மை கொண்ட தலைவர்கள் தான் இந்த கேவலமான காரியத்தில் ஈடுபடுவாங்க. இன்றைக்கி இந்தியா வந்து அதை நோக்கி திரும்பிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னால் வரைக்கும் கூட வந்து கேலி சித்திரங்கள் வந்து மீடியா பிரிண்டோட ஒரு அங்கம். It's a part and parcel of print journalism. இப்போ யூஎஸ்லலாம் வந்து கார்ட்டூனிஸ்டுங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு மரியாதை உண்டு.
இன்ஃபேக்ட் நீங்கள் இதெல்லாம் சொல்லும்போது எனக்கு யூஎஸ் தான் ஞாபகம் வருது.
அந்த
ட்ரம்ப் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது இதுக்கு முன்னாடி அவர் என்னெல்லாமோ போட்டு அவமானப்படுத்திருக்காங்க, ஏகப்பட்ட கார்ட்டூன்ஸ். இன்ஃபேக்ட் ரோட்லேயே அவரோட
அதாவது நிர்வாணமாக ட்ரம்ப்பை நிர்வாணமாக போட்டு காட்டு மெழுகு பொம்மைகள் வைக்கப்பட்டன. நிர்வாகமாக நிர்வாணமாக ட்ரம்ப்பை வரைந்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. மெழுகு பொம்மைகள் நிர்வாணமாக ட்ரம்ப்போட உருவத்தை நிர்வாணமாக செய்து வழக்கு அங்கெல்லாம் வந்து கார்ட்டூன்ஸ் போட்டிருக்காங்க. பப்ளிக்கில் வந்து இதெல்லாம் அது பேர் என்ன, அவங்களுக்கு வந்து கட் அவுட்ஸ் வச்சுருக்காங்க. இது ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு டீசெண்டாக உட்காந்துருக்காரு பிரதமர் மோடி.
ஸோ ரொம்ப
அவர் கை கால்களில் ச சேரில் செயின் பண்ணியிருக்க மாதிரி ஒரு கார்ட்டூன். அது எதை உணர்த்துதுன்னா, இல்லை நீ பேசிக்கிட்டு இருக்க மூணாவது பேட்சு கையில் காலில் விலங்கு போட்டு அமிர்த்சரில் வந்து இறங்குறான். அதில் இன்னொரு கேவலமான விஷயம் என்னென்னா, அமெரிக்கன் வார் ஃப்ளைட்டில் வராங்க இவங்கெல்லாம். அமெரிக்கன் ஏர்ஃபோர்ஸ் விமானங்களை இந்திய மண்ணில் இறங்க அனுமதிக்கிறது, அமெரிக்கன் ஆர்மி ஃப்ளைட்ஸை இந்தியாவில் அனு அனுமதிக்கிறது மிக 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 கேவலமான ஒரு காரியம். விஸ்வகுருக்கு இது என்னன்னு இதை பற்றி கவலையே இல்லை அவருக்கு. விஸ்வகுருக்கு இதை பற்றி கவலையே இல்லை. ஒரு கார்ட்டூன் வந்து ஒரு மான மரியாதையை போக்கிடுச்சுனாங்க. இல்லை, ஆல்ரெடி ஒரு மான மரியாதை போய் தான் உட்காந்துருக்காரு. மூணாவது பேட்ச் இந்தியன்ஸை கையில் காலில் விலங்கு போட்டு கொண்டு வராங்கன்னா அது உனக்கு இழைக்கப்பட்ட கோமானம், உன்னால் அதை தடுக்க முடியல. அப்போ கேள்விகள் ஏதாவது ரூபத்தில் வரதான் செய்யும்.
ஆகவே இவர்கள் வந்து இது இது இன்னொன்று என்னென்னா, அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, அதுக்குள்ளே தமிழ்நாட்டு மீடியாவுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு நினைக்கிறாங்க.
அதுதான் முக்கியமான கேள்வி. ஸோ இது தமிழ் மீடியாவுக்கு ஒரு மெசேஜா? நீங்கள் வந்து இங்கே ஏன்னா தமிழ் மீடியாவில் ஒரு கல்ச்சர் இருக்கு இல்லையா, பிஜேபியை கடுமையாக அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு ட்ரெடிஷன் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் மாற்றணும், ஒரு சட்டிலான ஒரு மெசேஜ் அனுப்புவோம் அப்படின்னு.
எஸ், அதுவும் உண்மை. எல்லா டிக்டேட்டர் டிக்டட்டோரியல் ஆட்டிடியூடுமே அந்த டிக்டேட்டர்ஸ் கொடுக்கக்கூடிய வார்னிங் டு அதர்ஸ். இப்போ மற்ற மீடியா ஹவுசஸ்க்கு மட்டும் இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்துங்க மொபைல் வச்சுருக்க யார் ஒருத்தருமே ஜேர்னலிஸ்ட். எம்ஜிஆர் காலத்தில் ஆனந்த விகடன் மேலே நடவடிக்கை எடுத்தப்போ ஒன்லி பாரம்பரிய ஊடகங்கள், ட்ரெடிஷ்னல் மீடியா மட்டும்தான் இருந்தது, தூர்தர்ஷன் இருந்தது, ப்ரைவேட் டிவி கூட அப்போ கிடையாது. இன்றைக்கி வந்து ப்ரைவேட் டிவியும் இருக்குது. அதை தாண்டி ஈச் சிட்டிசனை ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்க ஒவ்வொருத்தனும் இன்றைக்கி வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் தான். எவன் ஒருத்தனும் தான் கருத்தை எவரொருடமும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு இன்றைக்கி யாருடைய அனுமதியும் தேவையில்லை. தொழில்நுட்பம் அந்த பேரியர்ஸை உடச்சிடுச்சு நமக்கு. அப்போ இந்த இது வந்து நாளைக்கு மீம் கிரியேட்டர்ஸ்க்கு தான் வார்னிங். இது ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கார்ட்டூனை விகடனில் போடாமல் யோசிச்சு பாருங்கள், யாரோ ஒரு மீம் கிரியேட்டர் போட்டு யூடியூப்பில் பவர்ஃபுல்லாக இருக்க ஒருத்தர் போட்டிருந்தா இந்நேரம் கொந்து கொந்தளிச்சு அவர் அரெஸ்ட் பண்ணிருப்பானுங்க. It's a direct assault. இந்த ஜ ஜ விகடன் கார்ட்டூனிஸ்ட் மேலே போட்ட இந்த கைது நடவடிக்கை என்பது இந்திய ஜனநாயகத்தின் மீதும் கருத்துரிமையின் மீதும் தொடுக்கப்பட்ட நேரடியான தாக்குதல். It's a black blatant attack on the freedom of expression, கருத்துரிமை மீதான தாக்குதல். அது சரியான திசையில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வந்து மீடியாவும் சிவில் சமூகமும் கொண்டு போகணும். அதனால தான் மீடியாவுக்கு மட்டும் ஃபைட் பண்ணால் பத்தாதுன்னு சொல்கிறேன். பட் மீடியாவையும் அவன் தொடுறான்னா அது ரொம்ப ஆணவமானது. அந்த இடத்துல அதை அலோவ் பண்ணக்கூடாது.
ஸோ கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இந்த இஷ்யூ ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் பரவலாக வைக்கப்பட்ட இன்னொரு ஆர்கியூமெண்ட் என்னென்னா, இப்போ மத்திய அரசு இங்கே இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் மீடியாவை டார்கெட் பண்ணுறாங்கன்னா எல்லாருமே மத்திய அரசுக்கு எதிராக குரல் கொடுக்குறீங்க, குரல் எழுப்புறீங்க. பட் இதே விஷயத்தை ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணும்போது எல்லாம் அமைதியாக இருக்கீங்க. ஃபிலிக்ஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணுறாங்க, அப்போல்லாம் குவைட்டாக இருந்தீங்க. ஸோ அதுவும் ஒரு வகையில் பார்க்கும்போது ஒரு மீடியா ஹவுஸை டார்கெட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான், அப்போ குவைட்டாக இருக்கீங்க. ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் செஞ்சால் அமைதியாக இருக்கீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் செஞ்சால் மட்டும் ஏன் கோவப்படுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
நூறு சதவீதம் இந்த கேள்வி நியாயமானது. நூறு சதவீதம் இந்த கேள்வி நியாயமானது. பிஜேபியில் வந்து ட்வீட் போட்டாங்க ஸ்டாலினுக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக, வழக்கமாக போடுற ட்வீட்ஸ் பெரிய அளவில் ஆபாசம் இல்லாமல் அரசை விமர்சித்து நையாண்டி பண்ண ட்வீட் போட்டதுக்காக பலர் கைது செய்யப்பட்டார்கள். அதே மாதிரி நீங்கள் சொன்ன ஃபிலிக்ஸ் இஷ்யூவில் வந்து ரெட் பிக்ஸ் வந்து அவருக்கு ஜாமீன் கொடுக்கும்போதே மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ரொம்ப அன்யூஷுவலாக அவரோட சேனலை மூடணும்னு ஒரு கண்டிஷன் போட்டாங்க. ஆனால் அவர் சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதுக்கு ரிலீஃப் வாங்கினார். அந்த கண்டிஷன் டிஸ்மிஸ் பண்ணப்பட்டு அவர் சேனலை நடத்தலான்னு உத்தரவு போட்டாங்க. அதான் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கார். ஃபிலிக்ஸ் விஷயத்துலலாம் மீடியா குரல் கொடுத்துருக்கணும். அப்போ தோழர் தியாக அவர்கள் சொன்னதான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஃபிலிக்ஸ் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவருடைய media house Red Pix raid பண்ணப்பட்ட பொழுது தோழர் தியாக அவர்கள் ஒரு பேட்டியில் சொன்னார், மனித உரிமை போராளி தோழர் தியாக அவர்கள், ஃபிலிக்ஸ் கைது ஆபத்தானது, அதை விட ஆபத்தானது அது குறித்து யாரும் பேசாமல் இருப்பது. நீங்கள் சொல்வது நூறு சதவீதம் சரி. இன்றைக்கி விகடனுக்காக வரிந்து கட்டி கொண்டு வந்து நிற்கக்கூடியவர்கள் அன்றைக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்தபோது குரல் எழுப்பியிருக்க வேண்டும். அதாவது தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை தாராளமாக எடுங்க, கைது பண்ணுறீங்கன்னா எடுங்க. ஆனால் அந்த சேனலை மூடுறதுன்றது வந்து ரொம்ப ஆபத்தான போக்கு. இதை மாநில அரசு செய்தது, அன்னைக்கு காவல்துறை செய்தது, எல்லாரும் மௌனமாக இருந்தாங்க. அதான் தோழர் தியாகோட வார்த்தைகளில் சொன்னால் ஃபிலிக்ஸ் கைது ஆபத்தானது, அதை விட ஆபத்தானது, அது குறித்து யாரும் பேசாமல் இருப்பது. இன்றைக்கி விகடனுக்கு வந்திருக்கு, இன்றைக்கி விகடனுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவில் வந்து ம பத்திரிகையாளர்களோட செல்ஃபோனுங்களை பிடுங்கினாங்க, அதே தான் ஃபிலிக்ஸுக்கு பிடுங்கினாங்க. அப்போ அமைதியாக இருந்தாங்க, இன்றைக்கி இங்கே வந்திருக்கு. எப்பயுமே அந்த பாஸ்டர் நியோமெல்லரோட அந்த கவிதை தான், பாஸ்டர் நியோமெல்லரோட அந்த ஃபேமஸ் கவிதை இருக்குல்ல, ஹிட்லரோட நாசி ஜெர்மனியில் இருந்த பாஸ்டர் நியோமெல்லரோட அந்த ஃபேமஸ் கவிதைகள் தான் ரொம்ப முக்கியமானது. First they came for communist, I did not speak out because I am not a communist. Then they came for the socialist, I did not speak out, I'm I am not a socialist. Then they came for me and no one left to speak out for me. முதல்ல கம்யூனிஸ்டுகளை தேடி வந்தாங்க, நான் பேசலை, ஏன்னா நான் கம்யூனிஸ்ட் இல்லை. ஆ first they came for Jews, I did not speak out because I am not a Jew. Then they came for the communist, I did not speak out because I am not a communist. Then they came for socialist and I did not speak out because I am not a socialist. And finally they came for me and no one left to speak out for me. முதலில் அவர்கள் யூதர்களை தேடி வந்தார்கள், நான் பேசவில்லை, ஏனெனில் நான் யூதன் இல்லை. பிறகு கம்யூனிஸ்டுகளை தேடி வந்தார்கள், நான் பேசவில்லை, ஏனெனில் நான் கம்யூனிஸ்ட் இல்லை. அதன் பிறகு அவர்கள் சோஷலிஸ்டுகளை தேடி வந்தார்கள், நான் பேசவில்லை, ஏனெனில் நான் சோஷலிஸ்ட் இல்லை. இறுதியாக அவர்கள் என்னை தேடி வந்தார்கள், எனக்காக பேசுவதற்கு எவரும் இல்லை. இன்னும் அற்புதமான கவிதை. அதுதான் இங்கே நடந்தது தமிழ்நாட்டில். ஃபிலிக்ஸ் கைதின் பொழுது உங்களுக்கு வந்து ஃபிலிக்ஸை கைது செய்தது தவறா ரைட்டான்றது நீதிமன்றங்கள் பார்த்துக்கொள்ளும். ஆனால் அவரோட மொபைல் ஃபோனை பிடுங்கினதை தாண்டி அவரோட சேனலையே முடக்கினப்ப எல்லாரும் அமைதி காத்தாங்க. அது எங்கே வந்து நின்றுதுன்னா, இந்த விகடனுக்கு வந்து இந்த இந்த நடவடிக்கை இப்போ வந்தது. அதுக்கு முன்னால் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் செய்தி சேகரித்த மூணு பத்திரிகையாளரோட மொபைலை பிடுங்கினாங்க. அதுக்கு சட்டத்தில் இடமே கிடையாது. நாளைக்கு வந்து வக்கீலோட ஃபோனை பிடுங்கலாம் போலீஸ் நினச்சா, ஜட்ஜு ஃபோனை பிடுங்கலாம். நல்ல வேளையாக வந்து சென்னை உயர்நீதிமன்றம் நல்ல அற்புதமான ஒரு தீர்ப்பை கொடுத்து உடனடியாக ஃபோனை திரும்ப கொடுக்க சொல்லுச்சு. அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்து இருக்கு இல்லையா, அதாவது இது இன்றைக்கு மோடி அரசு செய்து அதனால் தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் வரிந்து கட்டி கொண்டு வந்து நிற்கிறார்கள். பத்திரிகையாளர்கள், குறிப்பாக பத்திரிகையாளர்கள் போராடினாங்க, போராடுகிறார்கள். ஆனால் இதே ஸ்டாலின் கவர்மெண்ட் செய்திருந்தால் இவர்கள் போராடுவார்களா என்றால் பதில் நிச்சயமாக இல்லைன்னு தான் வரும். ஏன்னா இவங்களுடைய வரலாறு அந்த மாதிரி, கடந்த கால வரலாறு அந்த மாதிரி. நியூஸ் சேனல்ஸோட எடிட்டர்ஸ் வந்து ப்ரெஸ் கிளப் வாசலில் கொடி பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. இதே வந்து இதுக்கு முன்னால் ஃபிலிக்ஸ் இஷ்யூவில் எத்தனை எடிட்டர்ஸ் வந்து நின்னாங்க, அல்லது இந்த மூணு பத்திரிகையாளர்களுடைய மொபைல் ஃபோன் பிடிக்க பிடுங்கப்பட்டப்ப அன்றைக்கி ப்ரெஸ் கிளப் வாசலில் வந்து நின்ன ரெண்டு நாளைக்கு முன்னால் வந்து நின்ன நியூஸ் சேனல் எடிட்டர்ஸோ ஹிந்து ராமோ வந்து நின்னாங்களான்னா பதில் இல்லைன்னு தான் வரும். இது துரதிருஷ்டவசமான உண்மை. இது சொந்த உங்கள் ரிப்போர்ட்டர்ஸோட மொபைலை பிடுங்குறான், கன்ஃபிஸ்கேட் பண்ணுறான். இது ரொம்ப ஆபத்தான போக்கு, டெட்லி டேஞ்சரஸ் ட்ரெண்ட். நாளைக்கு சஸ்பெக்ட் பண்ணுற யாரை வேணால் அவன் மொபைலை பிடுங்கலாம், அதுக்கு சட்டத்தில் இடமே இல்லை. இன்ஃபேக்ட் எலக்ட்ரானிக் டிவைசஸை கன்ஃபிஸ்கேட் பண்ணுறதுல உங்கள் ஸ்டாண்ட் என்ன, நீ வந்து எனக்கு அஃபிடவிட் ஃபைல் பண்ணு, ப்ரொசீஜர்ஸை டிவைஸ் பண்ணுங்கள், இல்லை நாங்கள் டிவைஸ் பண்ணுவோம் அப்படின்னு கவுண்டர் ஃபைல் பண்ண சொல்லி justice Sanjay Kishan Kaul supreme court ஜ சீஃப் ஜட்ஜாக இருக்கும்போது போட்ட ஆர்டருக்கு ரெண்டு வருஷமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி கவர்மெண்ட் அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணல. அந்த கேஸ் வந்து சஞ்சய் கிஷன் கவுல் இருந்த வரைக்கும் பெஞ்சுக்கே வராமல் பார்த்து கொள்ளப்பட்டது. இன்னைக்கு மூணு ஜேர்னலிஸ்டோட மொபைல் ஃபோன்ஸை கன்ஃபிஸ்கேட் பண்ணப்போ நாளைக்கு உங்களுக்கு வரும், எடிட்டர்ஸுக்கு வரும், சேனல் எடிட்டர்ஸுக்கு வரும், நியூஸ் எடிட்டர்ஸ்க்கு வரும், நாளைக்கு ஹிந்து ராமுக்கு வரும், நாளைக்கு வக்கீலுங்களுக்கு வரும், நாளைக்கு ஜட்ஜுங்களுக்கே வரும் அப்படின்ற ஒரு பேராபத்து சூழ்ந்திருக்கும் போது ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது ப்ரெஸ் கிளப் வாசலில். அப்போ நேற்றைக்கு விகடனுக்கு போய் நின்ன சேனல் எடிட்டர்ஸு ஹிந்து ராம் யாருமே வரல. இவ்வளோ நடந்த பிறகும் அப்போ விகடனும் போது மட்டும் வந்து நிற்கிறாங்க. அதான் நீ உனக்கு வரும்போது தான் நீ வருவன்னா உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஆகவே நீங்கள் சொல்வது சரி. இன்றைக்கே அது வந்து இப்போ இப்படி யோசிச்சு பாருங்களேன், மோடி அவர்களை செயின் பண்ணியிருக்காங்க, இது ஸ்டாலினை செயின் பண்ண மாதிரி ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தா, இதே மாதிரி நடவடிக்கை மாநில அரசு எடுத்திருந்தா ப்ரெஸ் கிளப்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குமா? சத்தியமாக நடக்காது.
ஸோ இங்கே எதிர்வினைன்றது எதிரி யாருன்றதை பார்த்து தான் பண்ணுறாங்க.
நிச்சயமாக அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மோடி கவர்மெண்ட் பிரதான எதிரி, பிஜேபி பிரதான எதிரின்றது சந்தேகமே இல்லை. ஆனால் இங்கே மாநில அரசும் தாம் பங்குக்கு கருத்துரிமையை நெரிக்கக்கூடிய வேலைகளை நிறையா செய்யுது. அதுக்கு ஃபிலிக்ஸ் விஷயம்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அப்போ யாருமே பேசலை. அதான் நான் தோழர் தியாகோ சொல்ல வரேன். ஃபிலிக்ஸ் கைது ஆபத்தானது, அதை விட ஆபத்தானது அது குறித்து யாரும் பேசாமல் இருப்பதுன்னு இன்றைக்கி இங்கே வந்து நிற்குது. அப்போ மாநில அரசு செஞ்சதுன்னா ஒரு நிலைப்பாடு, மத்திய அரசு செஞ்சதுன்னா ஒரு நிலைப்பாடு. இதுதான் இங்கே இருக்க மீடியாவோட லட்சணம். ஐநூறு போலீஸை வச்சு ப்ரெஸ் கிளப்பில் எலெக்ஷன் நடக்குதுங்க. இது வரைக்கும் நான் நாற்பது வருஷமாக முப்பது வருஷமாக பார்க்குறேன் ப்ரெஸ் கிளப்பில் எலெக்ஷன் நடந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னால் ரெகுலராக நடக்கும். ஐநூறு போலீஸ் வச்சுலாம் எலெக்ஷன் நடந்ததே கிடையாது. நடந்தது. அதுக்கு சரியான பரிசு அஞ்சே வாரத்தில் கிடச்சிது. அஞ்சு வாரம் கூட முடியல கிடச்சிது. மூணு ஜேர்னலிஸ்டோட ஃபோனை கன்ஃபிஸ்கேட் பண்ணாங்க. எந்த நாமும் இல்லாமல் கன்ஃபிஸ்கேட் பண்ணாங்க. நீங்கள் கொடுங்கன்னு கூட கேட்கல. ஃபோனை வெளியில் வச்சுட்டு போங்க விசாரணைக்குனாங்க. திரும்ப வந்து பார்த்தா ஃபோனை காணோம். Phone was taken away. இது ஜேர்னலிஸ்ட்டுக்குன்னா மற்றவனுக்கு என்ன நிலைமை? அதுக்கு ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி அப்பயும் மசியாமல் நல்ல வேலையாக நல்ல ஜட்ஜுக்கிட்ட மாட்டுச்சு, நல்ல ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அதுக்கு பிறகு ஃபோன்ஸ் திருப்ப கொடுக்கப்பட்டது. அப்போ இதெல்லாம் செய்கிறது யார்? நீ மோடி எதிராக பொங்கி எழுறல்ல. அப்போ இந்த ரெட்டை வேடம் இருக்குல்ல, மீடியாவோட ரெட்டை வேடம் இருக்குல்ல, தமிழ்நாட்டு மீடியாவோட ரெட்டை வேடம், மிகப்பெரிய நியூஸ் சேனல்ஸோட எடிட்டர்ஸாக இருக்கவங்க, நாடறிந்த பத்திரிகையாளர்கள், இவங்களோட இந்த ரெட்டை வேஷம் இருக்குல்ல, அது வந்து இன்றைக்கி வந்து மக்கள் மன்றத்தில் கிழிந்து கிழிந்து தொங்குது. அப்போ விகடனுக்காக நீ போராட்டம் பண்ணும்போது மக்கள் எப்படி உங்களை ஆதரவு தெரிவிப்பாங்க?
நீ விகடனுக்கு வந்து நிற்கிற, உன் சொந்த ரிப்போர்ட்டரோட மொபைல் பிடுங்கினப்ப எத்தனை நியூஸ் எடிட்டர் வந்து நின்னாங்க, எத்தனை சேனலோட நியூஸ் எடிட்டர் வந்து நின்னாங்க? அப்போ இந்த சுயநலம் இருக்குல்ல, அது நிச்சயமாக வந்து பேசப்படும் பொருளாகும். மோடிக்கு எதிராக பேசுகிற, இங்கே ஸ்டாலின் கவர்மெண்ட் பண்ணால் நீ பேசணும். அப்போ மோடியோ ஸ்டாலினோ தனிநபர்கள் அல்ல நம்ம பிரச்சனை, பதவியில் இருக்காங்க அதனால் பிரச்சனை, அதனால் நம்ம இதை பேசுகிறோம். நீ ரெட்டை அளவுகோலை தானே நீ வைக்கிற. ஆகவே நீங்கள் கேட்டது சரியான கேள்வி. யார் தாக்குதலை தொடுக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் தமிழ்நாட்டு மீடியா இவர்களுடைய எதிர்வினை இருக்குமே ஒழிய அந்த பிரச்சனைகளின் அடிப்படையில் இருக்குமா என்று கேட்டால் the answer is sadly no.
ரொம்ப நன்றி சார், உங்கள் பிஸியான டைமில் அருமையான ஒரு பேட்டி கொடுக்க ரொம்ப நன்றி.
நன்றி.